படா பரா கண்டா போதெல்லாம் படுனான். வள்ளலார் உயிரோடு இருந்திருந்தாருன்னா விஷத்தை குடிச்சிட்டு திருப்பி இறந்துருப்பார். அப்புறம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி காந்தி நமக்கு சுதந்திரத்தை பெற்றுத்தரவில்லை, நேதாஜி தான் பெற்றுக் கொடுத்தார். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து மகாத்மா காந்தியை யாரும் சுடவே இல்லை, அவர் வகுத்து வழியில் செத்தாருன்னு சொன்னாலும் சொல்லுவார். யார்? நம்ம ஆளுநர் இருக்கார் ஐயா, மேதகு ஆளுநர் RN Ravi. அவரை பார்த்தா எனக்கு எது ஞாபகம் வருதுன்னா, இந்த சந்தையில் சில பொருள்கள்லாம் விற்பாங்க. சில பேர் அரிசி விற்பான், மிளகா விற்பேன், மல்லி விற்பேன், வெங்காயம் விற்பாங்க. அவன் பாட்டுக்கு விற்றுக்கிட்டு இருப்பான், வந்து வாங்கிட்டு போவாங்க. இந்த ஆறரை மணிக்கு மேலே ஒருத்தன் பெட்ரோமாக்ஸ் லைட்டை வச்சு லேகியம் விற்க ஒருத்தன் வருவான், பார்த்துருக்கீங்களா? அவன் மற்ற வியாபாரிகள் மாதிரி வாயை வச்சுக்கிட்டு சும்மா விற்க மாட்டான். அவன் டைப்பே வேறு மாதிரி இருக்கான். ஒரு சின்ன மெகா ஃபோன் வச்சுக்கிட்டு நாகமலை தோகமலை நடுவருக்கு வீரமலை சுற்றி படர்ந்த மலை சூதான வையமலை சித்திமலை சிவன்மலை கொல்லிமலை கொடகு மலை, இந்த பத்து மலையிலையும் தேடி கண்டுபிடிக்க முடியாத ஒரு விதை எடுத்து அந்த விதையிலிருந்து சாறு எடுத்து உருவாக்கப்பட்ட லேகியா. ஒரு இரநூறு பேர் வந்து நிற்பான் சுற்றி, அண்ணன் என்னமோ வித்துட்டு இருக்காருன்னு. அப்படியே வித்துக்கிட்டு இருக்கவன் அடுத்த வரி ஆரம்பிப்பான். அந்த லேகியம் விற்கிறவன் அடுத்த வரி ஆரம்பிப்பான். அதல விதல சுதல பாதாள இந்த நாலு லோகத்திலையும் கண்டுபிடிக்க முடியாத விதை எடுத்து அந்த சாரையை மிக்ஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட லேகியம்னு அந்த பெட்ரோமாக்ஸ் லைட்டை சுற்றி ஒரு ஐம்பது பேர் நின்றுவான். அதுக்கு அடுத்து விடுவான் பாருங்க ஒரு பீலா. நீங்கள் காலையில் வாளியில் தண்ணி எடுத்துக்கிட்டு பாத்ரூமில் போய் சென்டர் பண்ணி உட்காருவீங்க, முக்குவீங்க, உணர்வீங்க, திக்குவீங்க, திணறுவீங்க, எந்திரிப்பீங்க, உட்காருவீங்க. ஆனால் மேட்ரு கீழே வராமல் டமார் டுமார் டுமீர்னு சவுண்டுகள் வரும். மேட்ரு கீழே இறங்காமல் பாத்ரூமில் சில பேர் கஷ்டப்பட்டு கட்டிருப்பான். எங்கள் லேகியத்தை காலையில் ஒரு உருண்டை, நைட்டு ஒரு உருண்டையை பிடிச்சி ஒரு செம்பு சுடு தண்ணியை குடிச்சிங்கன்னா உட்கார்றதுக்கு முன்னாடியே நாட்டுக்கொட்டை செட்டியார் காசை கொட்டின மாதிரி சும்மா பிரைத்து பிரைத்து பிரைத்துன்னு அது போட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு ஏதோ ஒரு கலர் தண்ணியை கலக்கி விற்றுட்டு அவன் பாட்டுக்கு விற்றுட்டு போவான் பாருங்க. இந்த லேகிய வியாபாரி மாதிரி தான் மேதகு ஆளுநர் RN Ravi பேசுறது. அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை மூணு வேலை தான். எது?
தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை பதவி பிரமாணம் செய்து வைப்பது, அமைச்சரவையில் ஏதாவது மாறுதல் முதலமைச்சர் கொடுத்தால் அதில் கையெழுத்து போடுவது, சட்டமன்ற கூட்டத்தை தொடங்கி வைத்து அதில் உரையாற்றுவது, அந்த உரையை முதலமைச்சர் எழுதி கொடுத்தால் அதை வாசிப்பது. மூணாவது, பல்கலைக்கழகங்களில் அவர் வேந்தராக இருப்பதால் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வது. இந்த நாலு வேலை தான். இந்த நாலு வேலையை தவிர மற்ற எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கார். திருநெல்வேலி இது திருவள்ளுவரை பார்த்துட்டு அவர் சனாதனத்தின் வாரிச திருவள்ளுவர், திருவள்ளுவர் சனாதனத்தின் வாரிசான். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறப்பிலேயே எல்லாரும் ஒரே இடத்திலிருந்து பிறந்தவன் சொன்ன திருவள்ளுவருக்கு காவி ஆடை போட வேண்டும் என்று நினைத்தார்கள். திருவள்ளுவர் அதை பிச்சு எரிஞ்சிட்டாரு, ஏ போடா அப்படின்ட்டு. அந்த திருவள்ளுவரை நூத்தி முப்பத்தி மூன்று அடி உயரத்தில் எந்த மாவட்டத்தில் வைக்கலாம் என்று என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர் முடிவெடுத்து மூன்று கடலும் சங்கமிக்கின்ற இந்த குமரி மாவட்டத்தில் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்ன அந்த வள்ளுவனுக்கு நூத்தி முப்பத்தி மூன்று அடி சிலை. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? யாரு? ஆளுநர் வள்ளலார. பெருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும், மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும்னார். மதம்ங்கிற பேய் பிடிக்க கூடாதுறான்னார். யாரு? வள்ளலார். அவரை போய் வடலூரில் போய் யார்? மேதகு ஆளுநர் வள்ளலாருடைய பாட்டை அவருக்கு ஹிந்தியில் எழுதி கொடுத்துட்டாங்க. எப்படி பாடினார் வாசித்தார் தெரியுமா? படா பரா கண்டா போதெல்லாம் படுனான். வள்ளலார் உயிரோடு இருந்திருந்தாருன்னா விஷத்தை குடிச்சிட்டு திருப்பி இறந்துருப்பார். படா பரா கண்டா போதெல்லாம் படுனான், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்றத படா பரா கண்டா போதெல்லாம் வாடினான். வள்ளலார் சனாதனத்தின் உச்சம் அப்படின்னாரு. எல்லாரும் மோ அப்படியே அவர்கள் கொடுத்த பதிலெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஆப்பாயிட்டார். அப்புறம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி காந்தி நமக்கு சுதந்திரத்தை பெற்றுத்தரவில்லை, நேதாஜி தான் பெற்றுக் கொடுத்தார். மகாத்மா காந்தியோட படத்தை தான் ரூபா நோட்டில் அடித்து வச்சுருக்காங்க. ஆனால் இவர் புதுசாக கண்டுபிடிச்சி மகாத்மா காந்தியை இன்னும் கொஞ்ச நாள் கழித்து மகாத்மா காந்தியை யாரும் சுடவே இல்லை, அவர் வகுத்து வலியில் செத்தாருன்னு சொன்னாலும் சொல்லுவார். யார்? நம்ம மேதக ஆளுநர். அவருக்கு கடுமையான வயிற்று வலியின் காரணமாகத்தான் அவர் இறந்தாரே ஒழிய அவர் இறந்து அமர்ந்திருந்தார். அப்பொழுது ஒருவர் வந்து சுட்டு அவரை நாடகமாடினார். அவர் ஏற்கனவே இறந்து விட்டார்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.